ஏண்டியம்மா இன்னைக்கு தைப்பூசம், கோயில் குளத்துக்கு எதுவும் கிளம்பலையா? இவ்வளோ நேரமா எந்திரிச்சிருக்கிற? ஆனா ஏமா நேற்று கோவிலுக்கெல்லாம் போவோம்னு சொல்லி வீடு வாசலா வலிச்சு வெளியே கரை கட்டி எல்லா வேலையும் பார்த்து விட்டேன். கடைசியில் பார்த்தா காலையில் வீட்டுக்கு தூரமாக எங்கிட்டு போகிறது? நல்ல நாளும் பெரிய நாளும் தான் நமக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது. சரி சரி விடு விடு, என்ன பண்ணுறது, இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் போய்க்கிறது. அதாம்மா அங்கே வேற எங்கள் சொந்தக்காரவங்க வீட்டில் வேற கூப்பிட்டுருந்தாங்க வான்னு. இந்த மாதிரி நேரத்தில் எங்கிட்டு போகிறது? அதான் இவரையும் பையனையும் மட்டும் அனுப்பி வச்சேன் போயிட்டு வாங்கன்னு. சரி அவ்வளோதான், நம்ம போலினா அவங்க போயிட்டு வராங்களே அது இருக்கட்டும். அதாம்மா நான் தூங்கிட்டேன். சரி தூங்கு எந்திரிப்போம் ஒரு நாளாவதுன்னு. சோறு குழம்பெல்லாம் ஆக்கணுமேடி. நான் ஒத்தாளுக்கு என்னத்தை போய் பெருசாக ஆக்க போகிறேன், நேற்று ஆக்குனது கிடக்குது, அதான் அதையே சூடு பண்ணி வச்சுக்குவோன்னு சொல்லிட்டு அதை வச்சுருக்கேம்மா. அவங்களாம் அங்கே சாப்பிட்டு வந்துடுவாங்க. அவங்க வரத்துக்கு ராத்திரி ஆகும். நமக்கு அப்புறமேட்டுக்கு ஏதோ மாவு வாங்கி ஒரு ரொட்டியோ இல்லை தோசையோ ஏதோ ஊற்றிக்குவோன்ட்டு விட்டுட்டேன். சரி சரி. ஏம்மா நீங்களே எதுவும் பண்ணலையா? நாங்களா எங்கிட்ட கோயில் குளத்துக்கு போகிற மாதிரி இருக்கு நம்ம வீட்டில் நிலமை. சாமி சாமி சாமின்னு நம்மளும் தான் சாமியை கும்பிட்றோம். ஆனால் தான் ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குதே. அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. கஷ்டம் வருதுன்றதுக்கோசரம் சாமியை தூக்கி வீசவும் கூடாது, நல்லா இருக்குன்றதுக்காக சாமியை மறந்துடவும் கூடாது. என்னைக்கும் நமக்கு அது மட்டும்தான். மனுஷ மக்கள்லாம் பேசுவாங்க வைப்பாங்க, இங்கிட்ட ஒரு சொல்லு அங்கிட்ட ஒரு சொல்லு. கடவுள் தான் என்னைக்கு நிரந்தரம். அதனால சாமியை கும்பிடுங்க. இன்னைக்கு இந்த வருஷம் அப்படி இல்லைனாலும் அடுத்த வருஷம் நல்லதே நடக்கும். மூணு பேர பிள்ளைங்களும் மூணு ரகமாக இருக்குது. எனக்கு என்ன காலமான கடைசியில் சந்தோஷோட பிள்ளையும் இந்த உமாவோட பிள்ளையும் பார்த்துட்டேன்னா அது போதும், நான் நிம்மதியாக கண்ணை மூடிடுவேன். நல்ல நாள் பெரிய நாள் ஏமா அப்படி சொல்கிறீங்க? அதெல்லாம் நீங்கள் நூறு ஆயுசுக்கு அப்படியே இருப்பீங்க பாருங்க. அதுவும் இல்லாமல் அந்த பிள்ளைகளெல்லாம் வளர்த்து விட வேணாமா? நீங்கள் தான் வளர்த்து விடணும். <laughs> ஆமாம்மா ஆமாம் ஆமாம். சரி சரி நீ வேலையை பாரும்மா.
என்ன வேலைக்கு எதுவும் போகலையா?
எந்த வேலைக்கு போக சொல்கிறீங்க?
ரோட்டு வேலைக்கெல்லாம் போவ, இப்பெல்லாம் போகலையா?
வேலை தான் மார்ச் மாதத்துக்கு மேலே தான் சொல்லிட்டாங்க, அதனால தான் நான் வீட்டில் இருக்கேன்.
ஆஹா, யாராவது தோட்டத்துல வேலை எதுவும் இருந்துச்சுன்னா போயிட்டு வர வேண்டியதானே?
அடிக்கிற வெயிலுக்கு வீட்டை விட்டு வெளியே போக முடியல. இதில் எங்கே போய் காட்டில் வேலை செய்யறது? அங்கே போய் வேலை செஞ்சு அப்புறம் காசு இல்லாத நேரத்தில் உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டா என்ன பண்ணுறது? அதான் எங்கிட்டும் போகல.
மாசம் எப்படியோ கையில கல்ல விழுந்து எப்படியோ வட்டி காசு கட்டியாச்சு. இனி அடுத்த மாசம் வேற வந்துடும். வீட்டுக்கு செலவு பார்க்கணும் வைக்கணும். கையில பத்து காசு இல்ல. ஏதாவது ஒரு வேலை வெட்டியை பார்த்தா ஆகும்ல.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்திருந்தா சந்தோஷம் மாதம் மாதம் வீட்டு செலவுக்குன்னு காசு போடுவேன். அந்த பையன்கிட்டையும் முறைச்சு காச்சு. இப்போ பாருங்க கையில் காசு இல்லை, உடனே எல்லா கஷ்டமும் வருது வீட்டுக்கு.
இங்க பாரு, உன்னால வேலை போக முடியும்னா போ. ஏன்னா நமக்கு ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருக்கு. சும்மா அடுத்தவங்க போய் பிச்சை எடுத்துக்கிட்டு கெஞ்சிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. நம்ம
வயசு இருக்க காலத்துல எல்லாம் வீட்டிலேயே இருந்துட்டேன். இப்படி வயசான காலத்தில் வேலைக்கு போகணும்னு சொன்னால் நான் எப்படி தான் போகிறது?
ஊர்ல உள்ளவங்களா போகலையா வேலை வெட்டின்னு போய் பார்க்காமையா இருக்கிறாங்க. பையன் சம்பாதிக்கவும் தான் போச்சு. இல்லைன்னா அவனும் இல்லைன்னா நம்ம தானே நம்ம கையை ஊனி பாத்துக்கணும் வைக்கணும். இனிமேலாம் அவன் பத்து காசு தரமாட்டான். அவனுக்குன்னு பொண்டாட்டின்னு ஆகி போச்சு. பொண்டாட்டிக்கு பொண்டாட்டி குடும்பத்துக்கு தான் செய்வான். அப்படி இருக்கும்போது அவனை எதிர்பார்க்க முடியுமா?
சரி, நாளைக்கு எதுவும் அவங்கக்கிட்ட கேட்டு என்னன்னு போய் பார்க்குறேன்.
ம் ம் நானும் அப்படியே வேலை எதுவும் இருக்கா என்னன்னு இந்த அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்டு இந்த தோட்டத்துக்கு தண்ணி திறந்து விடுறது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தா போய் பாக்குறேன்.
ஆ சரி, இப்போதான் தெரியுது சந்தோஷோட அருமை. ஹம், பையன் அம்புட்டு சம்பாதிச்சாலும் பத்து ரூபா கூட எடுத்துக்காம மொத்த பணத்தையும் வீட்டுல நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு அனுப்புவான். ஆனால் அந்த பையன்கிட்ட முறைச்சிக்கிட்டு பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சோம். இன்னைக்கு ஒரு வா சோறு சாப்பிடணும்னா கூட நம்ம கையை ஊனி வேலைக்கு போகிறதா இருக்குது. இந்த வயசில் வேலை வெட்டிக்கு போய் சம்பாரிச்சு குடும்பத்தை பார்த்து என்ன பண்ணுறது? மாமோய், இன்னைக்கு அந்த லாரி வருது.
இன்னைக்கு தான் சொன்னாங்க. என்ன பண்றாங்கன்னு வேற தெரியலையே. தைப்பூசம் லீவு கீது போட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? நாளைக்கு தான் லோடு ஏத்துற மாதிரி இருக்கும்.
லோடுக்கு வேற ரெண்டு ஆள் ஏற்றுறதுக்கு வர சொல்லியிருக்கீங்கல்ல, அப்புறம் அவங்க வந்து இவங்க வரலைன்னா எப்படி? அப்புறம் வந்தவங்களுக்கு சும்மா அனுப்ப முடியும்? கையில் நூறு நூறுரூவா கொடுக்கணும். அது நமக்கு வெட்டி செலவு தானே.
இப்ப என்ன பண்ண சொல்ற?
முதல்ல நம்ம ரெண்டு பேரும் போவோம் குடோனுக்கு. போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்போம். அவங்க சரின்னு சொன்னாங்கன்னா லோடுக்கு இவங்களை வர சொல்லுவோம். இல்லையா நாளைக்கு வர சொல்லிக்கிறது.
அட குடுக்குற இரநூறு ரூபாயில என்ன வந்துட போகுது?
ஏமா மோய், ஒரு ரூபா இருக்குன்றதுக்கோசரம் தானம் பண்ணி விட்டு பின்னாடி நம்ம எங்கே போகிறது? தானமும் தர்மமும் நமக்கு போக தான் மீதி. இருக்கிற காசெல்லாம் தானம் பண்ணி விட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் சும்மா இருங்க. முதல்ல நம்ம போய் கேட்போம், அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
சரி வா, அப்ப போவோம்.
ஆ இருங்க, இந்த ஃபேன் சுவிட்சு இந்த லைட்டெல்லாம் அந்த கேஸ் ஆஃப் பண்ணி விட்டு வரேன்.
<laughs> ஒரு காலத்துல பொறுப்பு இல்ல பொறுப்பு இல்ல இதுங்கெல்லாம் போய் என்னத்த குடும்பம் நடத்த போகுது அப்படி இப்படின்னாங்க. ரெண்டும் போய் நடுத்தருவுல தான் பிச்சை எடுக்க போகுதுங்க. இல்லைன்னா போன அன்னைக்கு இருந்துட்டு புதன்கிழமை கிளம்பிருங்கன்ற மாதிரி டக்குன்னு பிரிஞ்சுக்கிட்டு வந்துருவாங்க. நாங்க இன்னைக்கு பொறுப்பு இல்லாத ரெண்டு பேரும் பொறுப்போட நடந்துக்கிறோம். அதுவும் என் பொண்டாட்டினா பொறுப்பின் சிகாமணி மாதிரி பேசுறாளே. ம்.
ஐயோ, டெய்லியும் இந்த துணியை துவைக்கவும் அதை கழுவவும், சி பொழப்பு இப்படியே போகுது. எரிச்ச கன்றாவியே இருக்கு. இந்த வீட்டுக்கு என்ன நான் மட்டுமா வாக்கப்பட்டு வந்தேன்? இந்த அவளும் தான் வந்தா. அவளாம் பாரு, அப்படியே மேனாமினிக்கு மாதிரி பையன் மாட்டிக்கிட்டு புருஷன் கூட போகவும் வரவும் கடகணியில திங்கவும் வாங்கவும் அப்படி இப்படின்னு இருக்காங்க. ஆனா என் புருஷனும் இருக்கானே, பத்து ரூபாய்க்கு புரோசனம் இருக்குது, விவசாயம் பண்றேன் விவசாயம் பண்றேன்னு நம்ம உசுரெல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுல பத்து ரூபா லாபம் இருக்குதா? கேட்டா இதுதான் நம்மளோட குடும்ப தொழில், இதை விடவே கூடாது விடவே கூடாதுன்றாங்க. அவன் அவன் என்னென்ன தொழிலை பண்ணி முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க, வீடு காரு அது இதுன்னு. ஆனா இந்த ஆளு இருக்கானே, நம்மளையும் போட்டு உசுர் எடுக்கிறான். இவனும் முன்னேற மாட்டான், நம்மளையும் முன்னேற்றி விட மாட்டான்.
என்னடி அவ புலம்பிக்கிட்டு இருக்கிறவ?
வந்துருச்சுல பாம்புக்கு அது.
ஏய்,
இல்லத்த, கையை வேற வலிக்குது, துணியே துவைக்க முடியல.
வீட்டுல என்ன பத்து பதினஞ்சு பேரா இருக்கிறோம், நாலு பேருக்கு உனக்கு துணி துவைக்க முடியலையே.
ம், சொல்றது ஈஸி, செய்யறது தான் கஷ்டம்.
அதுக்கே உன் வாய் இப்படி இந்த கோணு கோணுது?
உடம்பே என்ன வலி வலிக்குது. துவைக்கணும், அலசணும், இதை காய போடணும், அப்புறம் அதை எடுத்து மடிக்கணும், வீட்டு வேலை பார்க்கணும். ஒரு வாஷிங் மிஷினுக்கு இது வாங்கி போட்டிருந்தாலாவது இந்த துணி துவைக்கிற வேலையாவது மிச்சமாயிருக்கும்.
ஏண்டி நாலு பேருக்கு செய்யறதுக்கே இந்த அழுகு அழுகிறியே. அந்த காலத்துல எல்லாம் ஒரு வீட்டுலயே பதினஞ்சு பேர் இருபது பேருன்னு கூட்டு குடும்பம் அத்தனையும் செய்யறாங்க பாரு. அவங்களெல்லாம் என்ன சொல்லுவ? அதுவும் பிள்ளைகளை பாக்குறதுக்கெல்லாம் அவங்களுக்கு நேரம் கூட இருக்காது. வீட்டில் இருக்க பெரியவங்க கொடுத்துப்புட்டு ஊர்பட்ட வேலை இழுத்து போட்டு பார்ப்பாங்க. நீங்க பிள்ளைய பெத்ததும் போதும் அப்பா பாப்பா பாப்பா படுத்துற பாடு தாங்க முடியல சாமி. அங்க வலிக்குது இங்க வலிக்குது, இந்த வேலை பார்க்க முடியல அந்த வேலை பார்க்க முடியல. அந்த காலத்துல எல்லாம் என்னடி கரண்ட் இருந்துச்சா இல்ல மிக்சி கிரைண்டர் தான் இருந்துச்சா? எல்லாம் இந்த ஆட்டுக்கல் அம்மி கழுத்தேன். எங்க காலத்துல நாங்க என்னத்த வாஷிங் மிஷின் பிரிச்சு கிரிச்செல்லாம் பார்த்தோம்? எதுவும் கிடையாது. அப்படி இருந்து பிள்ளைகளை வளர்த்தோண்டி. ஆனா இந்த காலத்துல எல்லாம் வந்து ரொம்ப வலுவட்டையா போயிருச்சு. உடம்பு வளைய மாட்டேங்குது அவ்வளவுதான். துணியை கீழே குமிஞ்சு நிமிந்து அதை அலசணும். என்னமோ நின்னுக்கிட்டு அப்படியே உள்ள போடவும் என்னமோ எடுக்கவும். என்னடி நீ துணியெல்லாம் அலசுற? நீ எல்லாம் குடும்பத்துல வேலை செய்யற ஆள் மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருக்க.
இங்க பாருங்க அத்தை, உங்க சின்ன மருமக வீட்டுல போய் இருந்து பாருங்க தெரியும். அப்பதான் ஏன் அருமை என்னன்னு. நானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்து இவ்வளவு பேசுறீங்க பாத்தீங்களா?
டி அவளாவது புருஷன் கூட போய் வேலை செய்யறாடி. இப்ப நான் அவளை பத்தி இழுக்க கூட கிடையாது. நீ எதுக்கு இப்ப அவளை பத்தி இழுத்துக்கிட்டு இருக்கிறவ?
எம்பிட்டு செஞ்சாலும் எனக்கு நல்ல பேரே கிடையாது. எவ்வளவு செய்யி அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுங்க, ஆனா என்னையே கால்ல போட்டு மிதிங்க.
இப்போ உன்னை என்னடி சொன்னேன்? நீ தாண்டி அவ பேச்ச இழுத்த.
போதும் போதும், உங்களுக்கு நானும் என் புருஷனும் இப்ப இலக்காரமா தானே போயிட்டோம். ஏன்னா பெரிய பையன் விவசாயத்துல என்னத்த பெருசா வருமானத்தை பாக்குறேன், சின்ன பையன் கடை வச்சு இப்ப நல்ல வருமானம் காசு புழங்குது. அதனால அவங்கள தலைக்குல தூக்கி வச்சு ஆடுவீங்க, எங்களை இப்படிதான் குப்பரை போட்டு மிதிப்பீங்க.
ஏண்டி விவசாயம்னா அப்படி கேவலமாடி? இந்த உலகமே இன்னைக்கு உயிரோட இருக்குன்னா அதுக்கு காரணமே விவசாயம் தாண்டி. நான் அவனை அன் என்னைக்கும் சரி நான் கேவலமா நினைச்சது கூட கிடையாது. ஏண்டி இப்படி பேசுற? நல்லா இருக்க குடும்பத்துல நீயே சண்டையை முட்டி விட்டு போயிருவ போல இருக்கே. ஊர் உலகத்துல எல்லாம் மாமியார் இருக்காரிங்க, மருமக வீட்டுல இருந்து போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்றாங்க. நான்லாம் உங்ககிட்ட அப்படி ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தா உனக்கு மாமியார் குடும்பம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நாமெல்லாம் அது எதுவும் கேட்காம வைக்காம இருக்கோம்ல, அதனால நீ இதுவும் பேசுவே இதுக்கு மேலேயும் பேசுவடி அம்மா. போதும்னு நினைக்கிறது மட்டும்தான் வாழ்க்கையில எதா இருந்தாலும் முன்னேறி போக முடியும். இப்படி அவன் நல்லா இருக்கான் இவன் நல்லா இருக்கான்னு வயிற்றுச்சல் பட்டோம்னா அப்புறம் உட்காந்துருக்க வேண்டியதான். வேற வேலையை முடிச்சுவிட்டு கோயில் குளம்னு கிளம்புவாங்களா, அதை விட்டுவிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு நக்கரிச்சுக்கிட்டு இருக்கிற அப்பதான்.
ஆமா, வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு எங்கிட்டு கோயில் குளத்துக்கு போறது?
எல்லாத்தையும் நம்ம தான் வேகமா முடிக்கணும். பாரு ஊர்ல சாமி சாணம் ஒரு பொம்பளை வீட்டுல இல்ல, எல்லாம் கோயில் கோயில்னு சாமி சாமின்னு ஓடுதுங்க. நம்ம வீட்டுல தான் விடிய மாட்டேங்குது.
ஆளாளுக்கு ஒரு வேலை செஞ்சா விடியும், நான் ஒத்தையாளா கடந்து செஞ்சா எப்படி விடியும்?
மறுபடியும் ஆரம்பிச்சிருவா அம்மா. நீ ஏன் வேலையை வேகமா முடியும் அம்மா. சரி மாமோய், வரசா வண்டி எடுங்க போவோம்.
ஏய் சாமி, எப்படிடா இருக்க?
ஏ லட்சுமி, நல்லா இருக்கே லட்சுமி, நீ எப்படி இருக்க?
ஏதோ இருக்கேன்.
எப்ப ஊர்ல இருந்து வந்த?
நேத்து ராத்திரி தாண்டா வந்தேன். ஏன்டா கல்யாணம்லாம் ஆயிருச்சு போல இருக்கு.
ஆமா,
ஒரு வார்த்தை
நாங்க என்ன எல்லாத்துக்கும் சொல்லியா கல்யாணம் பண்ணோம்? நம்மள ரன்னிங் மேரேஜ்லாம் ரன்னிங் பண்ணியில கல்யாணம் பண்ணோம்.
ஓடி போய் கல்யாணம் பண்ணதுக்கு இவ்வளவு இது. போடா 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 போடா.
நான் தான் உன்னைய கூப்பிட்டேன், நீ தான் வரமாட்டேன்ட்ட. அதனாலதான் உமா வந்து அவளை பிக்கப் பண்ணிட்டு ஓடிட்டேன்.
கல்யாணம் ஆனாலும் இப்படி பேசுறதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. கொழுப்பு பிடிச்சவன் பொண்டாட்டி இப்படி ஊர்ல உள்ளவங்கிட்ட பேசிட்டு இருந்தா தூக்கி போட்டு மிதிக்க போறாடா.
ஏன் உமா அப்படியா?
அத்தை பிள்ளைகிட்ட நீங்க பேசுறீங்க, இதுல நான் என்னத்தை போய் சொல்றது?
ம், சரிதான் சரிதான். நல்ல பொண்டாட்டி தான்டா, நல்ல புருஷனுக்கு ஏத்த பொண்டாட்டி. சரி, எங்க அத்தை?
அவங்களாம் அங்க இருக்காங்க, நான் இங்க வீட்டுல இருக்கேன்.
என்ன பெத்தவளை விட்டுப்புட்டு நீ பாட்டுக்கு பொண்டாட்டி விட்டுட்டு தனியா வந்துட்டியா?
யார் தனியா வந்தா? அவங்க தான் அனுப்பி வச்சாங்க. அப்படியே நாங்களும் இங்கே இருந்துட்டோம்.
சரி சரி, எதுவும் குழந்தைங்க எதுவும் இருக்கா?
என்ன பெருசா வருஷ கணக்காவா ஆகி போச்சு. கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் அதெல்லாம் பாத்துக்கலாம். லைஃப்ப நல்லா என்ஜாய் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் குழந்தை குட்டியெல்லாம். இல்லைன்னா அதையும் பெத்துக்கிட்டு இதையும் பண்ண முடியாம அதையும் பண்ண முடியாம ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு இருக்கணும்ல.
பரவாயில்லடா, எதிர்காலத்தை இப்பயே நீங்க நினைச்சு ஒரு இதுலோட இருக்கீங்க. நானும் பாரு, உங்க அண்ணனை கட்டிக்கிட்டு மூணு பிள்ளைங்க ஆகி போச்சு. இனி நாலாவது பிள்ளை வயித்துல உண்டாகி போச்சு. ஹம், இதுங்களுக்கெல்லாம் சம்பாரிச்சு சொத்து சேர்க்கறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது எனக்கெல்லாம்.
அடுத்த டெலிவரிக்கு தான் வந்திருக்கியா? அப்போ வருஷத்துல பெரிய பெரிய நடிகருங்க தான் ஒவ்வொரு படம் ரிலீஸ் பண்றாங்கன்னு பார்த்தா நீ வருஷம் வருஷம் ஒவ்வொன்று ரிலீஸ் பண்ணுவ போலயே.
மாமா என்ன பண்றீங்க? கம்முனு இருங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஆனா நீ வேற உமா, பாக்குற நாலு பேர் என்னையவே அவத்தான் சொல்லி கிண்டல் பண்றாங்க.
சரி சரி, அடுத்து என்ன சிங்கக்குட்டியா இல்ல லட்சுமியா?
ஏற்கனவே மூணு பசங்க தான், அடுத்து ஒரு பொம்பளை புள்ள தான் ஆசை.
சரி சரி, வரிசையா ரிலீஸ் பண்ணு ரிலீஸ் பண்ணு.
நாங்க ரிலீஸ் பண்றதெல்லாம் இருக்கட்டும், நீங்களும் காலகாலத்துல ஒண்ணுத்த ரிலீஸ் பண்ணுங்க. அப்பதானே சீக்கிரம் என் வீட்டுக்கு ஒரு மருமகளை நாங்க தூக்கிட்டு போக முடியும்.
ஆ அதெல்லாம் அதெல்லாம்
சரி, வேலைக்கு கிளம்பி இருப்பீங்க, சரி பார்த்து போயிடுவோம் வாங்க. நானும் இந்த அத்தை வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அக்கம் பக்கத்துல உள்ள எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு வாரேன்.
சரி சரி, ஊர்ல இருந்து வந்தா போதும். ஒவ்வொருத்தர் வீடு விடாம எல்லா வீட்லயும் அட்டண்டன்ஸை போட்டுட்டு தான் மத்த வேலை.
அதுக்கு மட்டுமா போறோம்? நம்ம வந்துருவோம்னு தெரிஞ்சா வீட்டுல அதை இதுன்னு செஞ்சாங்கன்னா கொண்டு வந்து கொடுப்பாங்கல்ல.
ஆ சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா.
அடே மருமகளே,
வாத்தே, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி. என்னடி மறுபடியுமா?
என்னத்தே, சொல்றதுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டேன்.
அடி வருஷம் வருஷமும் நீ வந்துட்டு போறது எங்களுக்கு தெரியாதா?
அத்தோய் ரிலீசிங்க்கு தான் வந்திருக்கா.
ஐயோ கடவுளே, உடம்புக்கு என்னத்துக்கு ஆகுறது? இந்த காலத்துல எல்லாம் பத்து ரூபா சம்பாதிக்கிறது சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். வரவு எட்டனா செலவு பத்தனான்ற கணக்கா போய்கிட்டு இருக்கு. இதுல நீ வேற ஏண்டி?
உன் மவர் தான் எங்க கேட்க மாட்டேங்கிறாரு, நான் என்ன பண்றது? அவங்க வீட்டுல எல்லா வீட்லயும் பத்து பிள்ளைங்க பதினஞ்சு பிள்ளைங்க, நம்ம என்ன பண்ண முடியும்?
அத்தா, அந்த காலத்துல பதினாறு மீட்டர் பெருவாழ்வு வாழுன்னு நீங்க சொன்னதை அவ தப்பா புரிஞ்சுக்கிட்டா. அதான் குடும்பம் பதினாறு பெத்து இறக்கிட்டு தான் மறுபடியும் பார்க்கும் போல இருக்கு.
போடா அங்கிட்டு. ம், ம்.
அத்தை, என்னத்த சமைச்சு வச்சிருக்க?
ஆ என்னத்தம்மா சமைச்சேன்? எல்லாம் உன் தங்கச்சிக்காரி ஏதோ சமைச்சு வச்சிருக்கா. வா வா வந்து சாப்பிடு வா.
அப்புறமேட்டுக்கு வாரேன்.
ஆ ஆ சரி.
உள்ள வா உள்ள வா.
பதினாறும் பெற்று பெருவாழ்வுனா பதினாறு பெத்து தள்ளிடுவா போல இருக்கு.
என்ன மாமோ இதெல்லாம் கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அட அத்தை புள்ள மாமன் புள்ளனா அப்புறம் அப்படித்தான் பேசிக்குவான். இதுல போய் என்ன தப்பு இருக்குது?
ம்
நமக்கு தான் இங்க எதுவும் நடக்க மாட்டேங்குது. சரி பாப்போம், நமக்கு என்னைக்காவது கடவுள் கொடுப்பான்.
ம் கொடுப்பாரு கொடுப்பாரு, அதெல்லாம் கொடுப்பாரு.
கொடுப்பாரு தானே.
முதல்ல வண்டியை எடுங்க மாமோய், அங்கே லாரிக்காரங்க இது வந்துட போறான்.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
ருக்கு,
அடடே ராசாத்தி, வா ராசாத்தி, வா வா வா. என்னடி உடம்பெல்லாம் இளைச்சு போய் கிடக்கு, சாப்பிடுறியா என்ன ஒழுங்கா?
ஆ சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
என்ன நீ மட்டும்தான் வந்தியா?
இல்ல, அவர் கூட்டிட்டு வந்தா விட்டுட்டு போனாரு.
பசங்க
பசங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போகணும்ல, அதனால அவனுங்களாம் அங்கதான் இருக்காங்க, நான் இங்க இருக்கேன்.
என்னடி மறுபடியுமா?
ஏடி சொல்றதுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டேன்.
எல்லாம் கொடுத்து வச்ச மவராசி, ஆடிக்கு ஒருக்க ஆவணிக்கு ஒருக்க தாய் வீடுன்னு வந்துட்டு போயிடுற. ஆனா எனக்கு பாரு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா அஞ்சு வருஷம் ஆகி போச்சு பிறந்த வீடு போய், இன்ன வரைக்கும் போகல.
ஏன் போயிட்டு வர வேண்டியதானே?
எங்க போறது? போற மாதிரியா இருக்குது. காலையில எந்திரிச்சா ராத்திரி தூங்குற வரைக்கும் வேலைதான். ஒரு வேலை கை தொட்டு செய்யறதுக்கு ஆள் இருக்குதா?
ஏன்டி அப்படி சொல்ற? ஏன் அத்தை எந்த வேலையும் செய்யாதா? அத்தை தான் எல்லா வேலையும் செய்யுமே.
ஆமா ஆமா, செய்வாங்க செய்வாங்க. அந்த வேலை செய்யி இந்த வேலை செய்யின்னு நான் செய்யறேனா இல்லையான்னு பாக்குறத அவங்க செய்வாங்க. வேற என்னத்த போய் செய்வாங்க?
அப்படிலாம் சொல்லாதடி.
இல்லடி, நமக்கே உடம்பு ஓஞ்சு போகுது. வீட்டுக்கு என்ன நான் மட்டுமா ஒத்த மருமவ? ரெண்டு மருமவ இருக்கான். அவன் மட்டும் புருஷன் கூட தனியா கூட்டிக்கிட்டு போயிட்டான். ஆனா நான் மட்டும் இந்த ஆள் இந்த வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறான். இவன் கூட சேர்ந்துக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு எல்லாத்துக்கும் ஆக்கி வச்சு கொட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்நேரத்துக்கு நான் எப்படி இருக்க வேண்டியது? கடைசியில எனக்கு என் நிலைமை இப்படி ஆகி போச்சுடி.
ஓஹோ, உன் மனசுல இது வேற இருக்குதோ?
ஐயோ அத்தை,
ஏண்டி உங்க அப்பா அத்தா வீட்டுக்கு போனா ஒரு ரூபா சோறு கூட போட மாட்டானுங்க. போய் வத்தலும் தொத்தலுமா காஞ்சி கருவாடா வருவேன். இங்க நல்லா தின்னு கொளுத்து போயிட்டல, அதனால நீ இதுவும் பேசுவே இதுக்கு மேலையும் பேசுவடி.
இல்லத்த சும்மா ஒரு காமெடி.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்த முடிஞ்சிரும் உன் சோழி. ம் ம் ஏமாடி சாப்பாடு தட்டில் போட்டு வச்சுட்டேன், வா வந்து சாப்பிடுவேன்.
ஏண்டி மாமியார் பின்னாடி வருதுன்னு சொல்ல மாட்டேன், பேச விட்டுவிட்டு வாய வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கே நீ.
ஆனா நான் எங்கடி கவனிச்சேன்? நான் உன் வாயில பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, என் வாயை பார்த்தேன், மூக்கா பார்த்தேன், வாயை பார்த்தேன்னு போடி என்கிட்ட. கொஞ்ச நேரத்துல நல்லா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிருப்பா. இனிமே நானும் இப்படியே விட போறதில்ல. மாமியாருக்கு ஒத்தாளா கடந்துக்கிட்டு நானே எல்லாமே செய்யறதுனால தான் என்னை இவ்வளோ இலக்காரமா நினைக்கிறாங்க. அந்த மனுஷங்கிட்ட சொல்லி ஒரு வாரம் நம்ம வீட்டிலனா ஒரு வாரம் அவங்க வீட்டில் இருக்கணும்னு சொல்லி பேசி முதல்ல ஒரு முடிவு கட்டுறேன். இனிமேல என்னால் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்க முடியாது. அவங்க மட்டும் எந்த செலவும் செய்து பார்க்காம அவங்க சந்தோஷமா வாழ்வாங்க. ஆனால் நான் மட்டும் வடிச்சு கொட்டிக்கிட்டும் கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கணுமா? இன்னைக்கு அந்த மனுஷன் வரட்டும், முதல்ல மாமியாருக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.